ஏ செல்வா, செல்வா எங்கடா இருக்க? ஏ செல்வா.
டேய் இங்கே இருக்கேன்டா.
டேய் இங்க என்னடா பண்ற லூசு பயலே?
மச்சான் தண்ணி தொட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்டா.
டேய் நம்ம ஃப்ரெண்டை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, இங்க என்னடா பில்டப் பண்ணிட்டு இருக்க?
என்னது ஃப்ரெண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா?
நான் என்ன ஹிந்திலையாடா சொன்னேன்? இரு, அதான் நமக்கு வரல, எதுக்கு இதெல்லாம்?
டேய் என்னடா இங்கே தான் இருந்தான்னு சொன்னேன், எங்கடா அவன்?
தெரிலடா, இங்கே தான்டா இருந்தான், எங்கே போனான்னு தெரில. செல்வா செல்வா இங்கே பாரு.
டேய் தயா, டேய் தயா என்னடா ஆச்சு?
டேய் தயா, டே டே எந்திர்றா.
டேய் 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 என்னடா ஆச்சு? டேய் எந்திர்றா. டேய் டேய் தயா, டேய் டேய் தயா, டேய் அவனை தூக்குடா.
டேய் தயா எந்திர்றா.
டேய் டேய் பார்த்து அந்த திட்டில் உட்கார வைடா அவனை.
சரிடா.
டேய் தயா, டேய் என்னடா ஆச்சு? நம்ம ஏரியாக்குள்ளே வந்து யாருடா அவனை தொட்டது?
உன்னை
டேய் இவனா அவனை அடிச்சான்?
ஆமாடா.
ஆள் பார்க்க சொம்பையாட்டம் இருக்கான். இவனா அவனை அடிச்சான்?
டேய் வேணாம்டா.
விட்றா அவனை, இன்னைக்கு பாடுறா. ஓ.
டேய் செல்வா எந்திர்றா, உனக்கு என்னடா ஆச்சு?